தலைவர் மணிகண்டன் ஆச்சாரி. அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சின்ன வேண்டுகோளாக நம் சமுதாய மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கங்களுக்கும் நம் விஸ்வகர்மா சார்ந்த அமைப்பு கட்சி அவர்களுக்கும் என்னுடைய சின்ன பணிவான வேண்டுகோள். இப்போ மத்திய அரசாங்கம் ஒரு 2 தினத்துக்கு முன்பு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை அறிவித்துள்ளார்கள். இது வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. வரும், வராது, அது இன்னும் 2 வருஷம் கூட சென்று கூட ஜாதி கணக்கெடுப்பு எடுக்கலாம். நான் என்னுடைய சமுதாய சொந்தங்களுக்கு உங்களுக்கு சின்ன வேண்டுகோளாக வைக்கிறேன். நாம் எல்லாருமே ஒற்றுமையாக ஒரே பேரை சொல்லுவோம். அது வந்து விஸ்வகர்மா என்பது நம்முடைய கடவுள் அல்லவா? நம்ம வந்து டோட்டலாகவே தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல நம்ம கம்மாளர்கள் என்று சொல்கிறோம், சொல்லியிருப்போம் நிறைய இது. இப்போ அதை மாற்றி விஸ்வகர்மா என்று வந்துட்டு இருக்கு. நம்ம போட்டு குழப்புறோம். விஸ்வகர்மா, கம்மாளர், தச்சர், பொற்கொல்லர் அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய தொழிலை வந்து இதில் நம்ம திணிக்கிறோம், கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. நம்முடைய கடவுள் தான் நம்மளை வந்து காப்பாற்றக்கூடிய தொழில் கடவுள். அதனால் விஸ்வகர்மான்றது ஒரு அங்கீகரிக்கப்பட்டது. இப்போ எந்த அரசாங்கமும் அங்கீகரிப்பில் இருக்குது. இல்லாத ஒன்றா இருந்தாக்கா நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். இப்போ தமிழ் கம்மாளர், தெலுங்கு கம்மாளர் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம விஸ்வகர்மா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே, இப்போ வடநாடு எங்கே எடுத்துக்கிட்டாலும் அதுதான் சொல்ல போகிறாங்க. தொழில் தான் நம்ம வந்து வேறு வேறு. அதனால் தயவு செய்து இந்த எங்கள் கூட்டமைப்பு சார்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய சொந்தங்களுக்கும் சங்க தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். ஒரே சொல்லுவோம், விஸ்வகர்மா என்று சொல்லுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க விஸ்வகர்மா, வளர்க விஸ்வகர்மா சமுதாயம்.